ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பர் ஆக்ஷன் காமெடி படத்தை தான் பார்க்க போறோம். ஆக்சுவலா இந்த படத்தை நீங்க ஏற்கனவே பார்த்துருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்கு. ஏன்னா இந்த படத்தை ஏற்கனவே நிறைய யூடியூப் சேனல்ல போட்டாங்க. ஸோ இந்த படத்தை போட வேணாம் தான் இருந்தேன். ஆனால் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் ஸ்டைல் இருக்கு இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இந்த படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஸோ உங்களுக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா காமெடியாக சொல்லிட்டு போயிடலான்னு தான் வந்தேன். இந்த படத்தை நீங்கள் ஏற்கனவே பார்த்துருந்தாலும் இந்த வீடியோவை பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அண்ட் ஒருவேளை நீங்கள் இந்த படத்தையே பார்க்கலன்னா என்ஜாய் this video. சரி, படத்துடைய ஒன்லைன். படத்துடைய ஹீரோவுடைய ஃபேமிலி ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்றதுக்காக சிட்டிக்கு போயிருக்காங்க. அந்த சிட்டில திடீர்னு ஏதோ ஒரு ட்ரக் உள்ள வந்து அந்த சிட்டி முழுக்க விஷ புகையை பரப்புது. இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஹீரோவுடைய ஃபேமிலியால வெளியே தப்பிச்சு போக முடியல. ஏன்னா அதுக்கு காரணம் சிட்டி ஃபுல்லாவே டிராபிக் ஜாம். அதை விட முக்கியமா அந்த புகையை லைட்டா சுவாசிச்சாலே அந்த இடத்துலயே இறந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம படத்துடைய ஹீரோ எப்படி அங்கிருந்து தப்பிச்சாரு, இதுக்கப்புறம் நடந்த காமெடியான விஷயங்கள்லாம் என்ன, இது எல்லாத்தையுமே 2019ல ரிலீஸ் ஆன எக்ஸிட்டுங்கிற இந்த படத்தை நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்ப பேசாம கதைக்குள்ள போயிடலாம். ஆனா அதுக்கு முன்னாடி இது உங்கள் kuraltamil சேனல். வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் அமிகோ. என்ன கதை கேட்க ரெடியா? படத்துடைய ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோ பார்க்ல எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கத காட்டுறாங்க. ஹாய், நான் தான் யங் நாம். எதுக்குடா பார்க்ல எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு தானே கேக்குறீங்க? ஏன்னா இந்த உடலை நம்ம தண்டிக்கலன்னா உடலு நம்மள தண்டிச்சிடும். அது மட்டும் இல்லாம நான் ஒர்க் அவுட் பண்றதை பாக்குறதுக்காகவே இந்த பார்க்ல ஏகப்பட்ட கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் எனக்கு இருக்காங்க. என்ன எல்லாருமே 60+. ஐயோ, ஒரு ஆண்டி பார்த்தா கூட பரவாயில்ல, கிழவிங்களா பாக்குது. சரி ஓகே, நம்ம ஒர்க் அவுட்டை கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த டைம்ல பார்க்குக்கு சின்ன பசங்க எல்லாம் விளையாட வந்தாங்க. அதுல ஒரு பையன், டேய் இந்த அங்கிள் யாருன்னு தெரியுமா? ஒரு காலத்துல நல்லா இருந்தாராம், ஆனா இப்பதான் பைத்தியம் பிடிச்சி நம்ம பார்க்லயே சுத்தி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காராம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பையன் சொல்ல, அந்த குரூப்ல இருந்த சவப்பு சட்டை மட்டும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் அந்த குரூப்பை பார்த்துட்டு, டேய் சவப்பு சட்டை, படிக்கிறதை விட்டுட்டு இங்க என்னடா பண்ற அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அவன் பார்த்தா என்ன மதிக்காம அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட்டிட்டு அங்க இருந்து போயிட்டான். அந்த சவப்பு சட்டை வேற யாரும் இல்ல, என் அக்கா பையன். இந்த மாமனுங்களுக்கு மரியாதையே இல்லப்பா. அவன் ஏன் என்ன மதிக்காம போனான் தானே யோசிக்கிறீங்க. கொஞ்ச நேரத்துல உங்களுக்கே புரியும். இப்ப நான் என் போன் எடுத்து பார்த்தா அதுல ஒரு மெசேஜ். அதுல என்ன வந்திருக்குன்னா, நீங்க வேலைக்கு போட்ட அப்ளிகேஷனை நாங்க ரிஜெக்ட் பண்ணிட்டோம்னு வந்திருக்கு. யா, I am VIP, வேலை இல்லா பட்டதாரி. இப்ப புரியுதா ஏன் சார் என்ன மதிக்கலன்னு? பின்ன வேலை இல்லைன்னா வீட்டுல இருக்க நான் ஏன் மதிக்காது, இந்த குட்டி பையனா மதிக்க போறான்? சரி விடுன்னு சொல்லிட்டு நான் என் வீட்டுக்கு போனேன். என் வீட்டுல பார்த்தா என் அப்பா அம்மா டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த இவ இருக்கா இல்லையா, இவ தான் என்னோட அக்கா. இப்ப என் அக்கா என் ரூமுக்கு வந்து, டேய் நாளைக்கு அம்மாவோட 70வது பிறந்த நாள்ரா, அதுக்கு பார்ட்டி வச்சிருக்கோம், இப்படியா முடிய வச்சிருப்ப, போய் முடிய விட்டு அப்படின்னு சொன்னா. ஐயோ, எப்படி இருந்தா உனக்கு என்னன்னு ஒரு வார்த்தை தாங்க அதுக்கு கேட்டேன். வச்சா தலையிலேயே டம்மு டும்முன்னு விழுந்துச்சு. அதுக்கப்புறம் என் கபோர்டை திறந்து பார்த்துட்டு, ஏன்டா அந்த குப்பையெல்லாம் இன்னும் உள்ள வச்சிருக்கேன்னு கேட்டா, அது குப்பையா உனக்கு அப்படின்னு சொல்லி அவளை நான் வெளியே தள்ளிட்டேன். ஆக்சுவலா யா திங்ஸை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், எனக்கு மவுண்டைனியரிங் பண்றது ரொம்ப பிடிக்கும். அப்படின்னா என்னன்னா, இந்த மலை ஏறுவோம் இல்லையா, அந்த ஸ்போர்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த திங்ஸை பார்த்த உடனே என் கிளப் ஞாபகம் வந்துருச்சு. அங்க நான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க பாத்தீங்களா ஒருத்தி ஏறிக்கிட்டு இருக்கா, இவ தான் என் ஆளு. ஆளுன்னு சொன்ன உடனே லவ்வர்ஸ் எல்லாம் நினைச்சுக்காதீங்க, எனக்கு அவ லவ்வர், ஆனா அவளை பொறுத்த வரைக்கும் நான் வெறும் ஃப்ரெண்டு தான். சரி போனா போது அப்படின்னு சொல்லி ஒரு ஜம்பை போடலான்னு பார்த்தா எங்க கீழே விழுந்துட்டேன். ஆனா அந்த சைடு என் ஆளு அசால்ட்டா மேலே ஏறிட்டா. சரி ஓகே, எதுக்கு இந்த பழைய கதையெல்லாம் பேசிக்கிட்டு. இப்ப எங்க அம்மாவோட 70வது பிறந்த நாளும் வந்துருச்சு. சரி போறதுக்கு முன்னாடி ஹேர் ஸ்டைலாவது வைப்போம்னு சொல்லி நல்லா அழகா வலிச்சு சீவிட்டேன். ஆஹா, உன்னை கட்டிக்க போறவ ரொம்ப கொடுத்து வச்சவடா அப்படின்னு எனக்கு நானே சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்ப சரியா எங்க அம்மா வந்து, டேய் மவனே என்னடா அது சூர்யா மாதிரி ஸ்பைக் வைடா அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரமா நான் கஷ்டப்பட்டு செஞ்ச ஹேர் ஸ்டைல ஒரு செகண்ட்ல காலி பண்ணிருச்சு. அடி பாவி, போய் தொலையுது. அம்மா என் பேண்ட் எங்க? அடுத்து எல்லாரும் கிளம்பி சிட்டிக்குள்ள போனோம். இந்த ஹோட்டல்ல தான் எங்க அம்மாக்கு 70வது பர்த்டே பார்ட்டி வச்சிருக்கோம். அங்க இந்த 3 ஆன்டிங்க இருக்குல்ல, இதுங்க வேற யாரும் இல்ல, இதுங்க எல்லாமே என் அக்காங்க தான். நல்ல வேளை 3 பேரையும் கட்டி கொடுத்துட்டோம். பின்ன ஒன்னு வீட்டுக்கு வந்ததுக்கே இந்த அடி விழுகுது, 3 வீட்டுல இருந்துச்சுன்னா நான் செத்துருவேன். சரி ஓகேன்னு இப்ப பார்ட்டிக்குள்ள போனா லூசு பயலுக அங்க உள்ள எல்லாருமே எனக்கு வேலை இல்லாததை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. சரி போனா போகுது. இந்த அக்கா பையன் வேற நான் என்ன சொன்னாலும் மதிக்கவே மாட்டேங்கிறான். சரி ஓகே போய் தொலையுது, அட்லீஸ்ட் கேக்கையாவது கட் பண்ணுவோன்னு போனா அந்த ஹோட்டலுடைய மேனேஜர் வந்து ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு உங்க அம்மாவோட 70வது பிறந்த நாள், இத்தனை பேர் இன்னமும் உங்க அம்மாக்காக இருக்கீங்க, அப்ப எந்த அளவுக்கு உங்க அம்மா உங்களை பாத்துக்கிட்டு இருந்திருக்கணும், ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருந்தான். அட பாவி, குடுக்கிற காசுக்கு மேல கூறானே, போய் தொலையுதுன்னு நானும் நின்னுகிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா அவன் இப்ப எங்க ஹோட்டலுடைய வைஸ் மேனேஜர் வந்து கேக்கோட கேண்டில பத்த வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொன்னான். சரி அங்க யார் வர்றான்னு பார்த்தா யாருன்னு தெரியுதா? அங்க வந்து நிக்கிறது என் ஆளு. அவ தான் இந்த ஹோட்டலோட வைஸ் மேனேஜரா. சுத்தம். நான் அவளை பார்த்துட்டு ஷாக் ஆனேன்னா பரவாயில்ல, அவ என்ன பார்த்துட்டு இன்னும் பயங்கரமா ஷாக் ஆகுறான். ஏன்னு புரியல, கொஞ்ச நேரத்துல புரியும். இப்ப நானே என் ஆளு மட்டும் தனியா வந்து பேசிட்டு இருந்தோம். அந்த இடத்துல என் ஆளோ எப்படிடா இருக்க, நல்ல வேலை பாக்குறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டா. நானா கொடுத்தேன் பில்டப். நானாமா இந்த பக்கத்துல ஒரு பெரிய பில்டிங் இருக்குல்ல, அங்கதான் மேனேஜர் பொசிஷன்ல இருக்கேன், இங்க எங்க அம்மாவோட பார்ட்டியை கொண்டாடுறதுக்காக வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இதை கேட்டுட்டு அவளும் அப்படியாடா ரொம்ப சந்தோஷம், நான் கூட உனக்கு நோ சொன்ன உடனே நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவியோன்னு நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னா. என்ன நடந்திருக்கும் தானே யோசிக்கிறீங்க? நானே சொல்றேன். அந்த பழைய கிளப்ல நான் இருக்கும்போது அவகிட்ட என் கூட வெளியே வரியான்னு கேட்டேன். அவளும் அப்பயே முடியாதுன்ட்டா. அதை பத்தி தான் அவ சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்ட உடனே நானும் ஏய் சாச்சா உனக்கு வெளியே வர விருப்பம் இருக்கான்னு கூப்பிட்டேன், நீ இல்லைன்னு சொல்லிட்ட, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆனா அன்னைக்கு நடந்ததோ வேற. அவ நோ சொன்னதுக்கு அப்புறம் பஸ் ஸ்டாண்டுன்னு கூட பாக்கலையே, கதறி கதறி அழுத. என்ன பண்றது? இப்ப பேசி முடிச்சுட்டு பார்ட்டிக்குள்ள நானும் போனேன். இங்க இந்த ஹோட்டலுடைய மேனேஜர் இருக்கான்ல, அவன் வந்து என் ஆளை வெளியே கூட்டிட்டு போறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தான். என் ஆளுக்கு போறதுக்கு விருப்பமே இல்ல. ஆனா என்னதான் இருந்தாலும் மேனேஜரா போயிட்டானே, நோ சொன்னா வேலையை விட்டு தூக்கிடுவான். அதனால அவளும் பல்ல கடிச்சு பொறுத்து போயிட்டு இருந்தா. இது எல்லாத்தையுமே நானும் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். இப்ப இதெல்லாம் இங்க நடந்துகிட்டு இருக்கும்போது சிட்டிக்குள்ள ஏதோ ஒரு ட்ரக் வருது. அந்த ட்ரக் டிரைவர் அந்த ட்ரக்கை ஒரு இடத்துல நிறுத்தி பின்னாடி இருக்க டேங்க்ல என்னமோ பண்ணிட்டு இருந்தான். அந்த இடத்துக்கு இப்ப செக்யூரிட்டியும் வந்துட்டாங்க. அவங்க வந்து அந்த ட்ரக் டிரைவரை விசாரிக்கலாம்னு பார்க்கும்போது திடீர்னு அந்த ட்ரக்ல இருந்து புகையா வெளியே வர ஆரம்பிக்குது. இப்ப அந்த புகை ஊரு ஃபுல்லா பரவுது. ஃபர்ஸ்ட் அதை பார்த்துட்டு சரி ஓகே கொசு மருந்து அடிக்கிறாங்க போல இருக்குன்னு சொல்லி அங்க உள்ள எல்லாருமே அது கூட செல்ஃபி எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அது பக்கத்துல போன எல்லா மக்களாலையுமே மூச்சு விடவே முடியல. இதை பார்த்துட்டு மத்த எல்லாரும் செதறி ஓட ட்ரை பண்றாங்க. ஆனா நிறைய பேர் அந்த இடத்துல இறந்து போயிடுறாங்க. ஊர்ல கார் ஓட்டிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே கண்ணும் தெரியாம மூச்சு விடவும் முடியாம அந்த இடத்துலயே காரை நிறுத்தி இறந்து போறாங்க. ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் நடந்துகிட்டு இருக்கு. Full traffic. ஹோட்டல்ல என் ஃபேமிலியை தவிர மீதி எல்லாருமே போயிட்டாங்க. அங்க என் குடும்பம் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்களா, மீந்து போன சாப்பாடு எல்லாத்தையுமே என் குடும்பம் வீட்டுக்கு பேக் பண்ணிட்டு இருக்கு. சரி ஓகே, எங்க அம்மாவும் அக்காவும் தான் இப்படி இருக்காங்க, எங்க அப்பா அக்கா புருஷனுங்களாவது ஒழுங்கா இருப்பானுங்கன்னு பார்த்தா அவனுங்க அங்க உள்ள சரக்க ஃபுல்லா பேக் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா குடும்பம் தான் டேய். சரி இப்ப நாங்க கிளம்பலான்னு பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு வெடி சவுண்டு. உடனே நாங்க பயந்து கீழே போனோம். அங்க என் ஆளு வந்துட்டா. வெளியில போய் பார்த்தா ஊரே கலவரம் ஆயிட்டு இருக்கு. சரி ஓகேன்னு இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்த்தா ரோட்ல அந்த சைடு எந்த ஒரு காராலையும் போக முடியாது. ஏன்னா எல்லா காரும் அதே இடத்துல நின்றுகிட்டு இருக்கு. எதிரில் ஒரே விஷ புகையா வேற வந்துகிட்டு இருக்கு. சரி ஓகே, இப்போதைக்கு வேற வழி இல்ல, எல்லாரும் ஹோட்டலுக்குள்ளேயே போங்கன்னு நான் சொல்லிட்டு ஓடலான்னு பார்த்தா அந்த இடத்துல என் அக்கா பையன் வந்துட்டு, மாமா அம்மா அங்க இருக்கா மாமா அப்படின்னு சொன்னா. திரும்பி பார்த்தா எங்க அக்கா ஒரு லூசுங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்கா. கார்ல டேய் அம்மா அப்பாவை கூட்டிட்டு வாடா, நம்ம எல்லாரும் இங்க இருந்து போயிடலாங்கிற மாதிரி சொன்னா. அடியே எங்கடி போவ, பின்னாடி தான் ஃபுல் புகையா இருக்கே, தயவு செஞ்சு இங்க வான்னு நான் சொன்னேன். அவ பார்த்தா அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்தா. இப்ப நான் என் அக்கா பையனை உள்ள அனுப்பிட்டு நான் என் அக்காவை காப்பாத்துறதுக்காக கிளம்புனேன். இப்ப உள்ளுக்குள்ள என் ஃபேமிலியை தான் காட்டுறாங்க. என் அப்பாக்கும் அம்மாக்கும் டென்ஷன், எங்கடா என் மகன்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு என் அக்கா பையன் போய் எங்க அம்மாவை காப்பாத்துறேன்னு அவர் போனாரு, ஒரேடியா போயிட்டாரு போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டு இருந்தான். சரியா திடீர்னு பக்கத்துல உள்ள லிஃப்ட் ஓபன் ஆச்சு. என்னன்னு பார்த்தா நான் என் அக்காவை தூக்கிட்டு உள்ள வந்துட்டேன். ஆனா என் அக்கா அந்த புகை நல்லா அஃபெக்ட் ஆயிட்டா. அதனால தான் அந்த காருக்குள்ளேயே இருந்தா. சோ என் அக்காவால மூச்சு விட முடியல. இப்ப அவளை உள்ள கொண்டு வந்ததுனால நல்ல வேளை அவ முழுசா சாகல. அந்த டைம்ல எங்க எல்லாரும் போனுக்குமே ஒரு அலர்ட். இந்த ஆபத்தெல்லாம் வரும்போது எங்க போனுக்கு அலர்ட் வரும். அந்த அலர்ட்ல என்ன போட்டிருந்தாங்கன்னா, சிட்டில உள்ள எல்லாரையுமே காப்பாத்துறதுக்காக ஹெலிகாப்டர்ஸ் வந்துகிட்டு இருக்கு, எல்லாரும் மொட்டை மாடிக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மெசேஜ்ல வந்திருந்துச்சு. சரி ஓகே ரைட்டுன்னு நாங்க எல்லாருமே மொட்டை மாடிக்கு போனோம். அங்க போய் பார்த்தா டோரு பூட்டி இருந்துச்சு. டே மேனேஜர் சாவியை குடுறா அப்படின்னு கேட்டா, சாவியா என்கிட்ட என் வீட்டு சாவி தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னா. டேய் சாவி எங்கடா அப்படின்னு கேட்டா, ஓ ரூஃப் சாவியா, அது தொலைஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. ஆனா ஒரு நல்ல விஷயம் இருக்குப்பா, எங்க ஹோட்டல் ரொம்ப தரமான ஹோட்டல், பூட்டு இல்லாட்டி என்ன வெளி சைட்ல இருந்து இந்த டோரை சாவி இல்லாம திறந்துட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னா. ஆடா இருக்கு பயலே, சரி வாடா ஒரு ரூம்ல தான் அந்த சாவி இருக்கும்னு சொல்லி என் ஆளு அவனை கூட்டிட்டு போய் சாவியை தேட ஆரம்பிச்சான். இப்ப எங்கெல்லாம் ஒரு சில பேர் கீழே இருக்கும் போது டிவியை பார்த்தா இந்த புகை வழியா போறதுக்கு ஒரு வழி இருக்கான். அதை டிவிலையும் சொல்றாங்க. இந்த மாதிரி எப்பயாவது ஆகும் தெரிஞ்சுதான் எல்லா இடத்துலயுமே ஃபில்டர் மாஸ்க் கொடுத்து வச்சிருக்கோம். அந்த மாஸ்கை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா 10 நிமிஷத்துக்கு புகைக்குள்ள உங்களால இருக்க முடியும். அதை யூஸ் பண்ணி கூட உங்களால தப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த நியூஸ்ல வந்துச்சு. இதை பார்த்த உடனே அந்த மேனேஜர் ஒரு வேலையை பாக்குறான் பாருங்க. உடனே அங்க உள்ள மாஸ்க் எல்லாம் தூக்கி ஒளிச்சு வச்சிடறான். என் ஆளு போய் மாஸ்க் தேடும் போது அந்த இடத்துல மாஸ்க் இல்ல. மேனேஜர் கிட்ட கேட்டா அந்த மாஸ்க் எல்லாம் தொலைஞ்சு ரொம்ப நாள் ஆகுதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். திருட்டு பையில பாத்தீங்களா? ஆனா அடுத்து என் அக்கா புருஷங்கள்ல ஒருத்தன், ச்சே இந்த பில்டிங்ல மாஸ்க் மட்டும் இருந்திருந்தா நான் கீழே போய் சாவியை தேடி எப்படியாவது எடுத்துட்டு வந்திருப்பேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதை கேட்ட உடனே மேனேஜர் பையன் திருட்டுத்தனமா போய் அவன் ஒளிச்சு வச்சிருந்த மாஸ்க் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து இப்ப கொடுக்குறான். என்ன பண்றது, என் அக்கா புருஷனும் திருட்டு பையன் தான். அவன் உடனே, டேய் நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான்டா சொன்னேன், என்னடா உடனே மாஸ்க் தூக்கிட்டு வந்து கையில கொடுக்குற, நான்லாம் போக மாட்டேன், நீ போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்ப இவங்க இந்த சைடு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க நான் ஃப்ளோர்ல இருக்க கிளாஸையே ஊத்து பாத்துக்கிட்டு இருந்தேன். அந்த இடத்துக்கு என் ஆளும் வந்துட்டான். என் ஆள் வந்து என்கிட்ட என்னடா பண்றேன்னு கேட்கும்போது நான், ஹே இந்த கிளாஸ் உடையுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அதை கேட்ட உடனே, உடையுமே, டேய் என்னடா பண்ண போற அப்படிங்கிற மாதிரி அவ கேட்டா. இப்ப பக்கத்துல இருக்க அந்த ஹோட்டல்காரனுங்க வாங்கி வச்சிருந்த அவார்டை எடுத்து ஒரே அடி, கண்ணாடி சுக்கல் சுக்கலா போயிடுச்சு. இப்ப வெளியில போய் பார்த்தா அந்த பில்டிங் வெளியில இருந்து ஏறுறதுக்கு ஏத்த மாதிரியே இருந்துச்சு. இதை பார்த்த உடனே என் ஆளுக்காகவும், டேய் உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருச்சா, மூடிட்டு இரு, வேற ஏதாவது யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவ சொன்னான். நானா இப்பதான் நான் ஹீரோ ஆகுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கே, விட்டுவேனா ஏ புள்ள அமைதியாரு, மாமன் பாத்துக்கிறேன். இப்போ ஏறுறதுக்காக சேஃப்டிக்கு கயிறெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த டைம்லன்னு பார்த்து எங்க அப்பாவும் அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. ஏ மவனே இதை பண்ணாதடா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லும் போது பின்னாடியே என் அம்மாவும் ஓடி வந்துகிட்டு இருந்தாங்க. ஆத்தாடி பில்டிங் மேல ஏற ட்ரை பண்ணா அடிதான் விழுகும், இவங்க கிட்ட சிக்கினா அட்வைஸ போடுவானுங்களே அப்படின்னு சொல்லி வேகமா ஓடி போய் குதிச்சிட்டேன். கீழே விழுகிற அளவுக்கு போயிட்டேன். ஆனா எப்படியோ நம்ம ஸ்கில்ல யூஸ் பண்ணி எதிரில் இருக்க கம்பியை புடிச்சிட்டேன். ஆனா பின்னாடி இருக்கவங்க அடிக்கிறாங்க பாருங்க கூத்து. என் அப்பா மீதி எல்லாரும் பேர் கூடயும் சேர்ந்துக்கிட்டு டேய் என் மவனை காப்பாத்துவோம் இழுங்கடான்னு சொல்லி இழுத்தான். டேய் டாடி நீ ஏன் என்ன தள்ளி விட்டுருவ போல இருக்குடா, தயவு செஞ்சு கயிறை விடு நானே ஏறிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இப்ப கயிறையே அவங்க விட்டுட்டாங்க. நான் ஆப்போசிட் பில்டிங் மேல ஏறிட்டேன். இப்ப நான் இந்த பில்டிங் மேல ஏறலான்னு பார்க்கும்போது திடீர்னு என் ஆள் உள்ள போயிட்டு ஏதோ ஒரு பேக் எடுத்துட்டு வந்து தூக்கி போட்டா. ஓபன் பண்ணி பார்த்தா வாடி வாடி என் செல்ல குட்டி என்ன அனுப்பியிருக்கான்னு பாருங்க. அவளோட மலை ஏறுறதுக்கான சேஃப்டி ஹூக்கையும் சாப்பீஸையும் அனுப்பியிருக்கா. பில்டிங் ஏறும் போது கிரிப்பா இருக்கணுங்கிறதுக்காக. இப்ப அந்த பில்டிங்கை ஏற ஸ்டார்ட் பண்ணேன். அங்க பார்த்தா ஏறவே முடியல. ஒவ்வொரு ஸ்டெப்பும் பயங்கர கஷ்டமா இருக்கு. இதுல என் அக்கா புருஷனுங்க வேற போன்ல லைவ் மேட்ச் பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. ஐயோ நான் என்ன இங்க வித்தையாடா காட்டுறேன், சரி ஏறுவோன்னு சொல்லி மேல ஏறிக்கிட்டு இருந்தேன். ஆனா திடீர்னு என்னால ஒரு லிமிட்டுக்கு மேல போக முடியல. என்னன்னு பார்த்தா நான் சேஃப்டிக்கு கயிறு கட்டியிருந்தேன் இல்லையா, அது பத்தல, முடிஞ்சு போச்சு. சரி ஓகே பில்டிங்க்கு மேல போகாட்டி ஃபேமிலியோட மொத்த உயிரும் போயிடும், அதுக்கு என் உயிரை ரிஸ்க் வைக்கிறதுல தப்பு இல்லைன்னு சொல்லி கயிறை கழட்டி விட்டுட்டேன். இதை பார்த்தா என் ஆளோ பயங்கரமா என்ன திட்டுறா. ஏ உனக்கு என்ன கிறுக்காடா பிடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவ கேட்க நான் அதை பத்தி எல்லாம் கவலையே படாம ஏற ஆரம்பிச்சேன். கடைசியா அந்த பில்டிங்கோட டாப்புக்கும் போயிட்டேன். இப்ப இந்த சிங்கத்தோட வாயை மட்டும் நான் புடிச்சிட்டா கண்டிப்பா என்னால மேல ஏறிட முடியும். ஆனா இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் என் கிளப்லயே நடந்திருக்கும். அந்த டைம்ல என்னால பிடிக்க முடிஞ்சிருக்காதே. சரி ஓகே இது என் குடும்பத்துக்காகன்னு சொல்லி இப்ப நான் குதிச்சேன். என்ன பண்றது, போன வாட்டி பர்சனல் யூஸ்க்காக சும்மா குதிச்சேன், அதனால பிடிக்க முடியல. இது ஃபேமிலிக்காக வச்சேன். பிடிச்சேன் சிலையோட பல்ல. ஒரு வழியா கஷ்டப்பட்டு ஏறி டோரே ஓபன் பண்ணிட்டேன். அங்க பார்த்தா மேல வந்தவனுங்க பாராட்டுவானுங்கன்னு பார்த்தா மொத வேலையை அடிக்க தான் செய்யறானுங்க. டேய் இருங்கடா. இந்த சைட் நியூஸ்லயோ சிட்டில என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ட்ரக்கோட டிரைவர் இருந்தான் இல்லையா, இந்த புகையை பரப்புனவன், அவன் யாருன்னு பார்த்தா அவன் ஒரு சயின்டிஸ்ட். சயின்டிஸ்ட் மட்டும் இல்ல, ஒரு பெரிய கம்பெனியுடைய ஃபவுண்டரும் அவன் தான். ஆனா அவன் கம்பெனில இருந்தவனுங்க ஃபவுண்டரே அந்த கம்பெனியை விட்டு விரட்டி அவன் கண்டுபிடிச்ச இந்த கேஸோட பேட்டன்ட்டை அந்த கம்பெனியை வாங்கிட்டானுங்க. இதை பார்த்து காண்டான இந்த சயின்டிஸ்டோ, என் கம்பெனியாடா வாங்குறீங்க, இர்ரா மொத்த ஊரையும் சேர்த்து பழி வாங்குறேங்கிற மாதிரி ஊருக்குள்ள அந்த ட்ரக்கை விட்டு புகையை பரப்பியிருக்கான். அதுலயும் இந்த புகையோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த புகை கம்மியே ஆகாது, காத்தோட காத்தா இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த நியூஸ்ல சொல்றாங்க. இங்க நானும் என் குடும்பமும் ஹெலிகாப்டருக்காக தேடி தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துல பார்த்தா இப்ப கரெக்டா ஒரு ஹெலிகாப்டர் வருது. ஆனா அது எங்களை கூப்பிடாம வேற வேற சைட்ல இருக்க ஆளுங்களை காப்பாத்துறதுக்காக போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா நாங்க இங்க இருக்கிறதே யாருக்கும் தெரியல. இப்ப எங்க அக்கா புருஷன் ஒரு வேலையை பண்றான் பாருங்க. நான் கூட இந்த ஆளுக்கு மூளை இல்லைன்னு தான் நினைச்சேன், பரவாயில்ல கொஞ்சம் இருக்கு. என்னன்னு பார்த்தா உள்ள இருந்து ஒரு ஸ்பீக்கர் எடுத்துட்டு வந்து மைக்ல கத்திக்கிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு அந்த இடத்துக்கு ஹெலிகாப்டரும் வந்துருச்சு. என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அந்த ரெஸ்கியூ பேட்ல ஏத்திட்டாங்க. ஆனா நான் உள்ள போலான்னு பார்க்கும்போது திடீர்னு அந்த ஆபீசர் என்னை உள்ள விட மாட்டேங்கிறாரு. என்னன்னு பார்த்தா இதுக்கு மேல ஏறினா வெயிட் தாங்காதான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆபீசர் சொல்றாரு. இந்த சைட் என் ஆளும் ஏறல, என் ஆளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உள்ளுக்குள்ள பார்த்தா அந்த மேனேஜர் பையன் சைலண்டா நைஸா உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என் ஆளை உண்மையிலே லவ் பண்றான்னு வெளியில வந்திருக்கணுமா இல்லையா? இருக்கு பையன். இப்போ இந்த சைடு எங்க அப்பா வேற, என் பையனை உள்ள விடுங்க, அதுக்கு பதிலா நான் வெளில போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. சோத்தான் இவங்க கிட்ட சிக்கனா அட்வைஸ் போடுவாங்க. சரி ஓகே என் ஃபேமிலியை கூட்டு போங்கன்னு சொல்லி சோகமா என் அப்பாவோட கையை தட்டி விட்டேன். இப்ப என் ஃபேமிலி அவங்க காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டாங்க. நான் தைரியசாலியா இருந்தாலும் பரவாயில்ல, நானே ஒரு அழுமூஞ்சி, என்ன பண்றது, பக்கத்துல என் ஆள் இருக்காளே, சோ அழுகையை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு கவலைப்படாத, காப்பாத்த யாராவது வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அவ பார்த்தா எனக்கு மேல இருக்கா, திரும்பி என் மூஞ்ச பார்க்காம அழுதுகிட்டு இருந்தா. ஐயோ சரி அந்த டைம்ல ஒரு ஹெலிகாப்டர் வந்துருச்சு எங்களை காப்பாத்துறதுக்காக. ஹை ஒரு வழியா வந்துருச்சுன்னு நான் யாழுகிட்ட சந்தோஷமா சொன்னா அவ பார்த்தா அழுதுகிட்டு இருந்திருக்கா. அதை நான் இப்பதான் பாக்குறேன். இப்ப நான் அவகிட்ட மூட மாத்துறதுக்காக நான் இங்க இருந்து தப்பிச்சு போனதுக்கு அப்புறம் நான் என்னோட வேலையை விட்டுட்டு அங்க இருக்க பாரு ஒரு பெரிய பில்டிங், அந்த பில்டிங்ல வேலைக்கு சேர போறேன், ஏன்னா அப்பதான் இந்த மாதிரி நிலைமையில இருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லும் போது, டேய் யாருக்கிட்டடா கதை சொல்ற, நீ தான் வேலையே பார்க்கலையே, ஏன் கவலைப்படுற, உங்க அக்கா ஏற்கனவே என்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாங்க அப்படின்னு அவ சொல்றா. சுத்தம் சரி ஓகே நம்ம இங்க இருந்து தப்பிச்சிடலாம்னு நாங்க சந்தோஷமா இருந்தா திடீர்னு அந்த ஹெலிகாப்டர் எங்களை விட்டுட்டு தூரமா வேற ஒரு பில்டிங்க்கு போகுது. என்னன்னு பார்த்தா அந்த பில்டிங்ல ஆள் அதிகமா இருக்காங்க. ஐயோ இதுலயும் பார்சியாலிட்டியாடா, சரி ஓகே வேற வழி இல்ல, பக்கத்துல இருக்க வேற ஏதாவது பெரிய பில்டிங்க்கு போனா மட்டும்தான் நம்மளால தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஆளும் அந்த ஹோட்டல்ல இருந்து கிளம்பணும். எப்படி கிளம்பணும்னா எங்ககிட்ட தான் அந்த மாஸ்க் இருக்கே, 3 மாஸ்க், அதுல 2 யூஸ் பண்ணி நானும் என் ஆளும் ரோட்ல ஓடிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு பில்டிங் மேல ஏறும்போது என் கையில இருக்க டைமை பார்த்தா 10 நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஐயோ வேற வழி இல்ல அப்படின்னு சொல்லி நான் கையில வச்சிருந்த இன்னொரு மாஸ்கையும் யூஸ் பண்ணிட்டேன். அதை பார்த்துட்டு அவளோ டேய் என்னடா ஆச்சு என்ன பண்ற அப்படிங்கிற மாதிரி கேட்டா. நான் அவகிட்ட சொல்ல ட்ரை பண்ணேன், நீ இந்த பில்டிங் மேல ஏறு, நான் வந்து போயிட்டு வேற கேஸ் மாஸ்க் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆனா அவளுக்கு நான் சொல்ற எதுவுமே கேட்கல. ஒண்ணுமே புரியாம அவ நின்னுகிட்டு இருக்கும்போது சரி இவகிட்ட சொன்னா இவளுக்கு புரியாது அப்படின்னு சொல்லி வேகமா அங்க இருந்து தப்பிச்ச உடனே அவ பார்த்தா நான் அவளை விட்டுட்டு போறதா நினைச்சிட்டு பயங்கரமா திட்டினா. சுத்தி பார்த்தா புகை வேற வந்துகிட்டு இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க உள்ள ஸ்லாப் எல்லாம் புடிச்சு கஷ்டப்பட்டு மேல ஏறி தனியாலா என்ன பச்சை பச்சையா திட்டிக்கிட்டு இருந்தா. விட்டுட்டு போயிட்டேன் இல்லையா. இப்ப நான் பின்னாடி இருக்க ஏணி வழியா ஏறி மேல வந்தேன். அவ என்ன பார்த்த உடனே பயங்கரமா அழுது என்ன பச்சை பச்சையா திட்டினா. நான் எதையுமே கேட்காம அவளோட மாஸ்கை மட்டும் மாத்திட்டு, மாஸ்க் தீந்து போச்சு, மாஸ்க் எடுத்துட்டு வர்றதுக்காக தான் போயிருந்தேன், அதான் ஏணி இருக்கிறத பார்த்து உன்னை ஏற சொன்னேனே அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அவ ஏணியே இப்பதான் பாக்குறா. அடி பாவி, சரி விடு வா போவோங்கிற மாதிரி சொல்லிட்டு நானும் அவளும் அங்க இருந்து கிளம்பணும். இந்த சைட் பார்த்தா என் ஃபேமிலி சக்சஸ்ஃபுல்லா ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. அங்க எங்க அப்பாவோ நான் என் பையனை காப்பாத்தி ஆகணும்னு சொல்லி வெளியில ஓடிக்கிட்டு இருக்காரு. என் அக்கா புருஷனுங்களும் என் அப்பா கூட தான் இருக்கானுங்க. அந்த டைம்ல ஊருக்கு பக்கத்துல தான் காட்டுறாங்க. அங்க ஒரு நியூஸ் சேனல் சீக்கிரட்டா வந்து அவனுங்களுடைய ட்ரோனை புகை ஃபுல்லா நிறைஞ்சிருக்க சிட்டிக்குள்ள விட ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. ஆக்சுவலா எதுக்காக வீடியோக்காக ட்ரோனை சிட்டிக்குள்ள அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு எங்க அப்பாவும் எங்க அக்காங்களோட புருஷனுங்களும் ஹெல்ப் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. தயவு செஞ்சு சிட்டிக்குள்ள இந்த ட்ரோனை விடுங்க, என் பையனும் ஒரு பொண்ணும் உள்ள மாட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள நாங்க காப்பாத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எங்க அம்மாவோட ஃபங்க்ஷனுக்கு வந்த மொய் பணம் எல்லாத்தையுமே அவனுங்க கிட்ட கொடுக்குறாரு. இதை பார்த்த உடனே அவனுங்களும் எங்க அப்பா கேட்டதுக்கு ஒத்துக்கிறானுங்க. இப்ப நாங்க கஷ்டப்பட்டு ஒரு பில்டிங்கோட டாப்புக்கு வந்துட்டோம். ஓகே 2 பேர் இருக்கோம்னு சொன்னா நம்மளை காப்பாத்த வரமாட்டானுங்க, ஒரு 20 பேரை ரெடி பண்ணி ஆகணும்னு சொல்லி பக்கத்துல இருந்த ஆக்டரோட போஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து கூட நிக்கிற மனுஷங்க மாதிரி அந்த இடத்துல நிக்க வச்சுட்டோம். ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்மளை காப்பாத்த யாராவது இங்க வருவாங்க அப்படின்னு நாங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா திடீர்னு பக்கத்துல ஒரு சவுண்டு. என்னன்னு பார்த்தா பக்கத்து பில்டிங்ல ஒரு பிளே ஸ்கூல்ல இருந்திருக்கு. அந்த இடத்துல சின்ன பசங்க எல்லாருமே மாட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. நாங்க உடனே பசங்களா மொட்டை மாடிக்கு வாங்க, மொட்டை மாடிக்கு வாங்கன்னு சொன்னா மொட்டை மாடி கதவை பூட்டி வச்சிருக்காங்க அங்கிள் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்துட்டு எனக்கு பயங்கர டென்ஷன். ஏன்டா மொட்டை மாடி கதவை பூட்டி தொலைறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரியா இப்ப எங்களை காப்பாத்துறதுக்காக ஹெலிகாப்டர் அந்த இடத்துக்கு வந்துருச்சு. இப்ப எனக்கும் என் ஆளுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்கு. நினைச்சா அந்த ஹெலிகாப்டர்ல ஏறி தப்பிச்சு போயிடலாம். ஆனா என்ன பண்றது, ஹார்ட் பியூர் கோல்ட் ஆச்சு. பசங்க அங்க இருக்காங்க, அவங்கள போய் காப்பாத்துங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருந்தோம். அங்க மேல ஹெலிகாப்டர்ல இருக்கவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. சரி ஓகே, வேற வழி இல்லைன்னு சொல்லி ஆள் மாதிரி செட் பண்ணி இந்த போர்டு எல்லாத்தையுமே கவுத்து ஆரோ மார்க் மாதிரி ஒரு டைரக்ஷன் சிம்பிளை உருவாக்கி நாங்களும் அந்த இடத்துல படுத்துக்கிட்டோம். மேல ஹெலிகாப்டர்ல வந்தவங்களோ இதை பார்த்துட்டு அந்த சின்ன பசங்களையும் பாத்துடுறாங்க. இப்ப எங்க நிலைமை என்னன்னு யோசிங்க. குழந்தைங்களை காப்பாத்திட்டாங்கன்னு சந்தோஷப்படுறதா இல்ல எங்களை இங்க விட்டுட்டு போறாங்கன்னு வருத்தப்படுறதானே புரியல. இந்த சைட்ல பார்த்தா நியூஸ்ல ஒரு விஷயத்த டெலிகாஸ்ட் பண்றாங்க. தண்ணி பட்டாலே இந்த புகையெல்லாம் மறைஞ்சு போயிடுதான். உடனே நீங்க மிருதன் படத்துல வர்ற மாதிரி நாங்க ஒரு ஃபயர் இன்ஜின் எடுத்துட்டு போய் இந்த ஊர்ல இருந்து தப்பிச்சிருவோம்னு நீங்க யோசிப்பீங்க. ஆனா தண்ணி பட்டா இந்த புகையெல்லாம் மறைஞ்சிடும் நியூஸ்ல தானே போட்டுக்கிட்டு இருக்கான், அது எங்களுக்கு தெரியாது. இப்ப என் ஆளு தூரத்துல ஒரு பில்டிங் மேல ஒரு கிரேன் இருக்கு பாரு, அது மேல நம்ம ஏறிட்டா நம்ம இங்க இருந்து தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவ சொன்னான். சரி எங்களுக்கும் வேற வழி இல்ல, ஓகே கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நானும் என் ஆளும் ஓடினோம் ஓடினோம், வாழ்க்கையின் எல்லை வரை ஓடினோம். அங்க பார்த்தா ட்ரோன் வழியா என் அப்பாவும் என் அக்காங்களோட புருஷனுங்களும் எங்களை பாத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்ப அந்த இடத்துக்கு போலீஸ் வந்து அவங்க கூட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அந்த ட்ரோனுடைய ஓனர் இருக்கான் இல்லையா, அவன் இந்த ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே நியூஸ் சேனலுக்கு அனுப்பிட்டான். இப்ப நியூஸ்ல நாங்க தப்பிச்சு போறத லைவா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அங்க டாக் ஆஃப் the சிட்டியே நாங்க தான். நியூஸ் சேனல்ல மட்டும் இல்ல, ஏகப்பட்ட யூடியூபர்ஸ் எல்லாருமே எங்களுக்கு தான் சப்போர்ட். அந்த ஜோடியை நம்ம காப்பாத்தியே ஆகணும், தயவு செஞ்சு அவங்களை காப்பாத்த ஹெலிகாப்டர் அனுப்புங்க, அது மாதிரி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப கஷ்டப்பட்டு எல்லா பில்டிங்கையும் தாண்டி ஓடி ஏறி நாங்க ஒரு பில்டிங் மேல போய் நின்னா நாங்க நிக்கிற பில்டிங்ல இருந்து போக நினைச்ச பில்டிங்க்கு கேப் ரொம்ப அதிகம். இதுக்கு மேல போறதுக்கெல்லாம் சான்ஸே இல்ல. என்ன பண்ணா திரும்பி பார்க்கும்போது இந்த சைடு அந்த ட்ரோன் வேற சார்ஜ் இல்லாம கீழே விழுந்துருது. இப்பதான் நான் ஒரு பயங்கரமான விஷயத்த பண்ணேன். என் ஆளு பக்கத்துல இருக்கான்னு பாக்கலையே, நாசமா போச்சு, நம்ம சாக போறோம் அப்படிங்கிற மாதிரி கதறி அழுது. அவளும் என்ன பார்த்து அழுக ஆரம்பிச்சான். இப்ப நாங்க ரெண்டு பேரும் கட்டி புடிச்சுக்கிட்டு சரி ஓகே இதுதான் நம்மளோட லாஸ்ட் நைட்டு போல இருக்கு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா பின்னாடி ஒரு சவுண்டு. திரும்பி பார்த்தா அங்க ஏகப்பட்ட ட்ரோன். என்னன்னா ஊருக்குள்ள இருக்க எல்லாருமே எங்களை காப்பாத்துறதுக்காக அவங்களோட ட்ரோன் அனுப்பி வச்சிருக்காங்க. இப்பதான் யூஸே பண்ணாத என் மூளையில ஒரு ஐடியா வந்துச்சு. உடனே அங்க இருக்க ஒரு ட்ரோனை கூப்பிட்டு நாங்க போக நினைச்ச பில்டிங்ல இந்த கயிறை மாட்டிருங்கன்னு வரைஞ்சு காட்டினேன். அந்த ட்ரோனை ஆபரேட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கும் இது தெரிஞ்சிருச்சு. இந்த சைடு ஊர்ல எல்லாருமே எங்களை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு அந்த ட்ரோனும் கரெக்டா அந்த பில்டிங்ல போய் கயிறை மாட்டிடுச்சு. இப்ப என் ஆளுகிட்ட பயப்படாத, நம்ம கிளப்ல பண்ண அதே விஷயத்தை தான் இப்பயும் பண்ண போறோம், இந்த கயிறை யூஸ் பண்ணி நேரா அந்த பில்டிங்க்கு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஆளும் ஒன்னா குதிச்சோம். பரவாயில்லையே நாங்க தப்பிச்சிருவோம் போல இருக்கே அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள கயிறுல போயிட்டு இருந்தோம் இல்லையா, வெயிட் ரொம்ப அதிகமா இருந்ததுனால நடுவுலயே நின்னுட்டோம். அட போங்கடா, ஒன்று ரெண்டு விஷயத்துல தோத்தா பரவாயில்ல, எடுக்கிற எல்லா முடிவுலயுமே தோத்தா என்னதான் பண்றது அப்படின்னு நாங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது சரியே என் ஆளு என் மேல ஏறி கயிறை கட் பண்ணி விட்டுறலாம், நம்ம சரியா அந்த பில்டிங்ல போய் விழுந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அவ சொன்னான். எனக்கும் அது நல்ல ஐடியாவா பட்டுச்சு. இப்ப என் ஆளு அந்த கயிறை வெட்டி விட நாங்க ரெண்டு பேருமே அந்த கயிறுனால சரியா அந்த பில்டிங்கை நோக்கி விழுந்துகிட்டு இருந்தோம். அப்பதான் சுக்கிரன் எங்களை சுத்துறாங்கிறது எங்களுக்கு புரிஞ்சுது. என்னன்னு பார்த்தா இந்த ட்ரோனு கயிறை மாட்டிச்சு இல்லையா, அந்த கயிறும் கழண்டுருச்சு. இப்ப நானு என் ஆளு கூடவே அந்த ட்ரோனு, ஐயோ பாவம், மூணு பேரும் சேர்ந்து அந்த பில்டிங்ல இருந்து கீழே விழுந்துட்டோம். அந்த ட்ரோனும் நொறுங்கிருச்சு. இதை பார்த்த என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே கதறி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்றது, புள்ள இல்லாத போது தான் அவங்க அருமை தெரியும் போல இருக்கு. அடச்சே, ஆமா, ஆனா தப்பு என் மேல தானே, சரி விடுங்க. இப்ப ஊருக்குள்ள ஒரு ஹெலிகாப்டர் சுத்திக்கிட்டு இருந்துச்சு. என்னன்னா நாங்க தான் ஃபுல் ஃபேமஸ் ஆயிட்டோம் இல்லையா, அதனால எங்களை காப்பாத்துறதுக்காக கவர்மெண்டே ஒரு ஹெலிகாப்டர் அனுப்பியிருக்கு. ஆனா அங்க நாங்க தான் இறந்துட்டோமே, இருந்தாலும் செக்கிங்காக அந்த ஹெலிகாப்டர் அந்த இடத்துக்கு வந்திருக்கு. இப்ப அந்த ஹெலிகாப்டர் திரும்ப போலான்னு பார்க்கும்போது திடீர்னு ஒரு பில்டிங்கோட கிரேன் மேல இருந்து ஏதோ ஒரு சின்ன வெளிச்சம். என்னன்னு பார்த்தா அது வேற யாரும் இல்ல, நானும் என் ஆளும் தான். நாங்க ரெண்டு பேருமே அங்கிருந்து தப்பிச்சிட்டோம். கையில இருந்த மத்தாப்பெல்லாம் கொளுத்தி எப்படியோ அந்த ஹெலிகாப்டர்ல இருந்தவங்க எங்களை பார்த்துட்டாங்க. அப்பாடி, இப்ப நாங்க தப்பிச்சு ஒரு வழியா வெளியே வந்துட்டோம். இங்க பார்த்தா என் அக்கா பையன்லாம் என்ன கட்டி பிடிச்சிட்டு அழுறான். பரவாயில்லையே, இப்பயாவது உனக்கு மாமாவோட அருமை தெரியுது. அங்க என்னைய பார்த்த என் குடும்பம் எல்லாம் என்ன கட்டி பிடிச்சிட்டு அழுறாங்க. இந்த சைடு என் ஆள் இதெல்லாம் சோகமா பார்த்துட்டு அவளோட அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் தப்பிச்சிட்டேன், எங்க தான் இருக்கீங்க, சீக்கிரம் இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு இப்ப அந்த மேனேஜர் வந்துடுறான். மேனேஜர் வந்துட்டு, பேபி உனக்கு எதுவும் ஆகலையே, உனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைச்சு நான் பயந்து போயிட்டேன், நான் உள்ள வரலான்னு தான் இருந்தேன் அப்படின்னு அவன் பேசி முடிக்கிறதுக்குள்ள என் ஆளு கன்னத்திலேயே சப்புன்னு ஒரு அறை. என் வைஸ் மேனேஜர் வேலைக்காக தான்டா நான் பயந்துட்டு இருந்தேன், இப்ப எனக்கு அந்த வேலையை வேணாண்டான்னு சொல்லி அவ பேட்சை கழட்டி அவன் மூஞ்சிலே அடிச்சுட்டு அங்க இருந்து கிளம்பிட்டான். இப்ப நான் போய் என் ஆள் கிட்ட பேசினேன். ஆக்சுவலா என் ஆளு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பில்டிங் மேல ஏறும்போது அவளுடைய மலை ஏறுற சேஃப்டி கிளிப்பை என்கிட்ட கொடுத்துருப்பா இல்லையா, அதை நான் இப்ப அவகிட்ட திரும்ப கொடுத்தேன். இதை பார்த்த என் ஆளோ, இல்ல ரொம்ப டயர்டா இருக்கேன், இதை என்னால தூக்கிட்டு போக முடியாது, ரொம்ப வெயிட்டா இருக்கும், சோ நான் இன்னொரு நாள் உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னா. இது என்ன வெயிட்டா இருக்க போது, இந்தா புடி அப்படின்னு நான் சொல்லும் போது, ஏய் அது ரொம்ப வெயிட்டா இருக்கும்டா, நான் இன்னொரு நாள் வாங்கிக்கிறேன் அப்படின்னு அவ சொன்னா. உங்களுக்கு என்ன சொல்றான்னு புரியுதா? நம்ம அப்புறமா இன்னொரு நாள் மீட் பண்ணலாம் அப்படிங்கறத சுத்தி வளைச்சு சொல்றேன். உங்களுக்கு புரிஞ்சு தானே? ஆனா இந்த கருமாந்திரம் எனக்கு புரியல. நான் திரும்ப திரும்ப அவகிட்ட அதை கொடுக்கவே தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். கடைசியா ஒரு வழியா தான் எனக்கே புரிஞ்சது அவ என்ன சொல்ல வரான்னு. இப்ப நானும் என் ஆளும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல மழை பெய்ய ஆரம்பிச்சுது. ஆக்சுவலா சொல்லியிருப்பேன் இல்லையா, அந்த புகையை தணிக்கிறதுக்கு தண்ணி இருந்தா போதும்னு. மழை பெய்யறதுனால அந்த புகை இனிமே பரவாது. அடா பாவிகளா, இந்த மழை ஃபர்ஸ்டே பெஞ்சிருந்தா இவ்வளவு பிரச்சனையே இல்லையே. இல்ல இல்ல, அப்படி பெஞ்சிருந்தா என் ஆளு இப்ப எனக்கு கிடைச்சிருக்க மாட்டாளே. கெட்டதுலயே ஒரு நல்லது இருக்குப்பா. இந்த இடத்துலயே இந்த படத்துடைய கதையும் முடியுது. சோ இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஏன்னா இந்த படம் வர்றதுக்கு கொஞ்சம் கேப் ஆயிருக்கும். நான் போன வீடியோலயே சொன்ன மாதிரி தான், கூலி படத்துல பக்கத்துல உட்கார்ந்து இருந்தவனுங்க எல்லாருமே என் காது ட்ரம்மை கிழிச்சிட்டானுங்க. அதுவே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு இருக்கு. சரி ஓகே, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நானும் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா என் வேலையை பார்ப்பேன். சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலன்னா டைம் இருந்தா ஏன் இந்த வீடியோ பிடிக்கலன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை யூஸ் பண்ணி என்னால என்னோட அடுத்தடுத்த வீடியோஸ்ல கரெக்ட் பண்ணிக்க முடியும். மறுபடியும் சொல்றேன், இது உங்கள் kuraltamil சேனல். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் அமீகோ.